தேவனே, இந்த அருமையான இந்த வேளையிலே உம்முடைய வெளிச்சத்தை ஜனங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்கு ஊடாக நாங்கள் பேச, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை அவர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள நீர் கிருபை செய்யும். கேட்கிறவர்களுக்கு அது 30 60 100மாய் பலன் கொடுக்க நீர் கிருபை செய்யும். எங்கள் சித்தம் அல்ல உம் சித்தமே நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்டும் சிலுவை சுமச்ச இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இப்பொழுது சில கேள்விகளை நம்முடைய சகோதரி அவர்கள் கேட்பார்கள். அதற்கான பதிலை நான் வேதாகமத்துக்கூடாக அளிக்க தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக.
ஆம், நான் கேட்கிற கேள்வி வேதாகமத்தில் என்னவென்றால், யூதர்கள் ஒரு இறைவனை நம்புகிறார்கள், நாம் மூவரை நம்புகிறோம். இதில் எது சரியானது?
அருமையான ஒரு கேள்வி. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் குழம்பி அல்லது இதுக்கு விளக்கம் அளிக்க முடியாமல் தேவனை மறுதளித்து போகிற ஒரு கூட்டமாக மாறுவதற்கு இது ஒரு பிரதானமான காரணமாக இருக்கின்றது. யூதர்கள் ஓர் இறைவனை நம்புகிறார்கள். அதே நேரம் சிலர் சொல்வார்கள் இஸ்லாமியர்களும் அவ்வாறு ஒரு இறைவனை நம்புகிறார்கள் என்று. ஆனால் கிறிஸ்தவர்கள் பிதா, குமாரன், பரிசுத்தாவியை நம்புகிறார்கள். இது சரியா? இதுக்கு மிக பிரதான காரணம் என்னென்றால், யூத வேதாகமத்தை கிறிஸ்தவர்கள் படிக்கவில்லை. இதுதான் பிரதானமான காரணம். நீங்கள் இதை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். யூதர்கள் இன்றைக்கு இயேசுவையும் மெசியாவாக நம்பவில்லை. அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அப்போ யூத வேதாகமத்தில் மெசியாவை குறித்து இல்லையா? இயேசு இந்த பூமிக்கு வந்து எங்கள் பாவங்களுக்காக மரிப்பதை குறித்து இல்லையா? அப்ப யூதர்கள் மெசியாவை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆக நாங்களும் மெசியாவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லலாமா? அப்படியே சிந்தித்து பாருங்கள். யூதர்களுடைய நம்பிக்கை நமக்கு தேவையில்லை. எங்களுக்கு என்ன தேவை தெரியுமா? யூதர்கள் வைத்திருக்கின்ற வேதாகமம், பரிசுத்தாவியால் ஏவப்பட்டு எழுத கொடுக்கப்பட்ட அந்த புத்தகத்தில் என்ன நம்பிக்கை இருக்கு என்பதை தான் நாங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் வேதாகமத்தில் ஆதியாகமத்தில் இருந்து புதிய ஏற்பாடை எடுத்து வையுங்கள். அது கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாடு. பழைய ஏற்பாட்டில் மல்கியா புத்தகம் வரைக்கும் வாசித்தால் பிதா, குமாரன், பரிசுத்தாவி குறித்து யூதருடைய புத்தகத்தில் இருக்கு. சில கிறிஸ்தவர்களும் அல்ல சில வேதத்தை படித்தவர்களும் இது ஒரு புதிய ஏற்பாட்டு கொள்கையாக யோசிக்கிறார்கள். இது மிக பெரிய தவறு. நீங்கள் வேதாகமத்தை எடுத்து வாசித்து பார்த்தால் ஆதியாகமத்தில் இருந்தே இந்த பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்ற வார்த்தை மூன்றும் அடுக்கடுக்காக வேதத்தில் எல்லா இடங்களிலும் பாவிக்கப்பட்டு கொண்டு வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே நாங்கள் வேதாகமத்தில் திட்ட தெளிவாக பார்க்கிறோம். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்க ஒரு காரியம் என்னென்று சொன்னால், மோசே இயேசுவோடு பேசினார். வேதம் சொல்லுகின்றது, மோசேயை வழி நடத்தினது இயேசு. நீங்கள் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அதில் மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போன காரியத்தை குறித்து வேதம் தெளிவாக சொல்லுகின்றது. அதில் 4வது வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த கண்மலை கிறிஸ்துவே. நீங்கள் இன்னும் 9வது வசனத்தை வாசித்தீர்கள் என்றால், அவர்கள் பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள், கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து என்று வேதம் சொல்லுகின்றது. ஆகையால் பழைய ஏற்பாட்டில் இருந்த இஸ்ரவேலர்கள் வழிநடத்தினது கிறிஸ்து. ஆனால் வேதாகமத்திலே திட்ட தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது, மோசேயோடு பேசினது கர்த்தருடைய தூதன் என்று. நீங்கள் தெளிவாக சிந்தித்து பாருங்கள். அந்த தூதன் யார் என்று வேதத்தில் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்து கொண்டு போவீர்கள் என்றால், தூதன் என்று சொல்லுபவர் செய்தியை கொண்டு வருகிறவர். ஆகையால் அந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலே மோசேயோடு பேசினது இயேசு கிறிஸ்து. அதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஆகையால் பழைய ஏற்பாட்டு காலத்திலும் தூதனாக வெளிப்படுகிறவர், காட்சி அளிக்கின்றவர், பேசுகிறவர் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகையால் பழைய ஏற்பாட்டு காலத்திலும் யூதர்கள் பிதா, குமாரன், பரிசுத்தாவியை நம்பித்தான் அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது. ஆனால் காலங்கள் போக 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 அவர்கள் இயேசுவையும் பரிசுத்தாவியையும் மறுக்கிற நிலைமைக்கு வந்துட்டார்கள். அதனால தான் அவர்கள் இந்த பூமியிலே மனித வடிவத்தில் வந்து எங்களுக்காக ரட்சிப்பை கொடுக்க வந்த இயேசுவை அவர்கள் மறுதளிச்சதுக்கு காரணம். ஆகையால் யூதர்கள் ஓரிரை கொள்கையிலே இருந்தார்கள். அவருடைய நம்பிக்கை அவ்வாறு தான் இருந்தது என்று சொல்றது வேதத்துக்கு முரணான கருத்து. என்றால் வேதத்தில் இருந்த அனைத்து தீர்க்கதரிசிகளும், ஆதியாகமத்திலிருந்து நீங்கள் வாசித்து கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால், அனைத்து தீர்க்கதரிசிகளும் பிதா, குமாரன், பரிசுத்தாவியை நம்பி இருக்கிறார்கள். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. விசேஷமாய் நாங்கள் பார்க்கிறோம், பரலோகத்தில் தான் தேவன் இருக்கிறார் என்று தான் யூதர் நம்புகிறார்கள். ஒருபோதும் யூதர்கள் நம்புவதில்லை தேவன் மனிதனாக இந்த உலகத்துக்கு வாரது. ஆனால் நீங்கள் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அங்கு லோத்தை வந்து 3 தேவதூதர்கள் சந்திக்கிறார்கள். இதில் 2 தேவதூதர்கள் சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு போகிறார்கள். அங்கு வருகின்ற ஒரு தேவதூதனானவர் ஆபிரகாமோடு பேசுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வந்த தூதன் கர்த்தர் என்று வேதம் கூறுகின்றது. ஆகையால் தேவனாக இருந்த தேவன் மனித ரூபத்தில் வந்து லோத்தோடும் ஆபிரகாமோடும் பேசினார். அந்த பேசினவர் கர்த்தர் என்று பழைய ஏற்பாட்டாகிய வேதாகமம் சொல்லுகின்றது. பிற ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், கர்த்தர் கர்த்தரை கொன்று சோதோமை கொமோராவையும் அழித்தார் என்று கூறுகிறார். ஆகையால் தெளிவாக உங்களுக்கு விளங்க இல்லையா? பழைய ஏற்பாட்டிலே பிதா, குமாரன், பரிசுத்தாவி இந்த மூவரை குறித்தும் வேதம் தெளிவாக சொல்லுகின்றது. அதே நேரம் ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே கர்த்தர் கர்த்தரை கொன்று, அதாவது பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை கொன்றுதான் சோதோமையும் கொமோராவையும் அழித்தார் என்று வேதம் சித்தரிக்கின்றது. எப்படி ரெண்டு கர்த்தர் இருக்க முடியும்? ஆகையால் தெளிவாக ஒரு காரியத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். பழைய ஏற்பாட்டில் தோன்றிய தூதன் அனைத்தும் இயேசு கிறிஸ்து. அதுக்கு காரணம், நாங்கள் யாத்திராகமம் 23ஆம் அதிகாரத்துக்கு நீங்கள் போவீர்கள் என்றால் 20, 21வது வசனம் இல்லை திட்ட தெளிவாக தேவன் சொல்கிறார், நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்புவேன், அவர் உங்கள் பாவங்களை பொறுப்பதில்லை. அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்திலே இயேசு இந்த பூமியிலே இஸ்ரவேல் ஜனங்களோடு வழிநடத்தின நேரத்தில் அவரை அனுப்புவதாக பிதாவானவர் அவர்களுக்கு வாக்களிக்கிறார். இந்த 21வது வசனம் மிகவும் முக்கியமானது. என் நாமம் அவருக்குள் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதாவது இந்த தூதன் யெகோவா என்ற நாமத்திலே தான், பழைய ஏற்பாட்டிலே தேவனுக்கு கொடுத்த நாமத்திலே தான் அவர் காட்சி அளித்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிறார். ஆகையால் என்ன காரியத்தை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம் என்றால், பழைய ஏற்பாட்டை நீங்கள் வாசிக்கும் பொழுது இயேசுவை குறித்த வெளிப்பாடும் பிதாவானவரை குறித்த வெளிப்பாடும் இருக்கின்றது. நீங்கள் தானியேல் 7ஆம் அதிகாரத்துக்கு கடந்து போங்க. அங்கே நாங்கள் பார்க்கிறோம் 9வது வசனத்திலே பிதாவானவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். 13வது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம் மனுஷகுமாரன் என்று ஒருவர் சிங்காசனத்துக்கு அண்டையில் கொண்டு போகப்படுகிறார். ஆகையால் பிதாவை குறித்தும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மனுஷகுமாரன் என்று குறித்தும் தானியேல் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகையால் அங்கு பிதாவும் மனுஷகுமாரனும் என்று திட்ட தெளிவாக வேறு பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் பழைய ஏற்பாட்டை நம்பின யூதர்கள், நீங்க ஒன்றை சிந்திங்க, பிதா, குமாரன், பரிசுத்தாவியை மூவரை நம்பிதான் வாழ்ந்திருக்கிறார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. காலப்போக்கிலே இயேசுவை மறுதளித்த யூதர்கள் குமாரனையும் பரிசுத்தாவியையும் மறுதளிக்கிற ஒரு வேதாகமத்தை தான் அவர்கள் கொண்டு திரிகிறதாக நம்புகிறார்கள். ஆனால் அவர்களுடைய வேத புஸ்தகத்தை வைத்திருக்கின்ற கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் ஆதியாகமத்திலிருந்து மல்கியா புத்தகம் வரைக்கும் நாங்கள் பிதா, குமாரன், பரிசுத்தாவியை தெளிவாக இந்த வேதாகமத்திலே பார்க்கிறோம். எப்படி நான் உங்களுக்கு அந்த ஆபிரகாமுடைய கதையை சொன்னேனோ, தானியேல் இடத்துல வந்த மனுஷகுமாரனை சொன்னேனோ, இப்படி நீங்கள் வேதாகமத்திலே வாசிக்கின்ற பொழுது யாக்கோபோடு ஒரு தூதனானவன் போராடினான் என்று வேதம் சொல்லுகின்றது.
ஒரு புருஷன் போராடினான் என்று சொல்லப்படுகின்றது. ஆகையால் நிச்சயமாக அது யெகோவா தேவன் அல்ல. ஆனால் அந்த புருஷன் போராடின பொழுது வேதம் சொல்லுகிறது அவன் தேவனோடு போராடி மேற்கொண்டான் என்று. ஆனால் ஓசியா 12ஆம் அதிகாரத்துக்கு போய் நீங்கள் 2வது 3வது வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால் அந்த தூதனுடைய நாமம் யெகோவா என்று சொல்லப்படுகின்றது. ஆகையால் அங்கு தூதனாக தோன்றி யாக்கோபோடு போராடினது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆகையால் பழைய ஏற்பாட்டை எழுதின, பழைய ஏற்பாட்டை நம்பின அனைவரும் இயேசுவோடு தான் சம்பாதித்து இருக்கிறார்கள். இதே நாங்கள் வேதாகமத்திலே திட்ட தெளிவாக பார்க்கிறோம். யூதர்கள் ஓர் இறை கொள்கையில் இருந்தார்கள் என்பது ஓர் இறை நம்பிக்கையில தான் கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்று மூன்று ஆழ்தத்துவம் உள்ள ஒரு இறைவனாகத்தான் பழைய ஏற்பாட்டிலே அந்த வெளிப்பாடு கிடைத்திருக்கின்றது. நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்ற காரியம் என்னென்றால், நீங்கள் ஆதியாகமத்தை எடுத்து வாசித்தாலும் வேதம் திட்ட தெளிவாக சொல்கின்றது. அங்கு முதலாவது வசனம் பிதாவை குறிக்கின்றது, இரண்டாவது வசனம் ஆவியானவரை குறிக்கின்றது, மூன்றாவது வசனம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கின்றது. ஆகையால் ஆதியாகமம் தொடக்கத்திலேயே பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்ற மூன்று பேருடைய வேறுபாடுகளும் அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகையால் வேதத்தில் யூதருடைய வேதாகமத்தில் அவர்களுடைய நம்பிக்கை இல்லை. நாங்கள் என்னத்தை பார்க்கணும்னா யூதருடைய நம்பிக்கையை பார்க்கக்கூடாது. அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்களும் என்ன செய்கிறார்கள்? பிதாவை நம்புகிறோம்னு சொல்கிறார்கள், இயேசுவை மறுதளிக்கிறார்கள். நீங்கள் பாருங்க, இந்த ஓரிரை கொள்கையிலே இருக்கிறோம் என்று கூறுகிற அனைவரும் யெகோவான் சாட்சிகளையும் பாருங்கள், அவர்கள் கிறிஸ்தவ வேதாகமத்தை வைத்தே இயேசுவை மறுதளிக்கிறார்கள். இந்த ஓரிரை கொள்கையில் இருக்கிறது சொல்ற அனைவரும் இயேசுவை மறுதளிக்கிறார்கள். அதே போல இந்த உலகத்திலே அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஓரிரை கொள்கைக்குள்ள போனோம்னா இயேசுவை மறுதளிக்கிறோம், அடுத்த இயேசுவை மறுதளித்து அடுத்த நிமிஷம் சுவிசேஷத்தை மறுதளிக்கிறோம். அதனால் நீங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், யூதர்களும் பிதா, குமாரன், பரிசுத்தாவியை நம்பினார்கள். ஆதியில் இருந்த அனைத்து தீர்க்கதரிசிகளும் நம்பினார்கள். அந்த யூத வேதாகமத்தை நம்பின சீஷர்கள் தான் புதிய ஏற்பாட்டை எழுதினார்கள். அப்படி என்றால் அவர்களுக்கும் இந்த படிப்பினை ஒரு புதுசாக இருந்திருக்கும். அவர்களும் சொல்லியிருப்பார்கள், நாங்கள் யூதர்களாயிருந்தோம், பிதாவை வழிபட்டோம், இப்பொழுது புதிய ஏற்பாட்டுக்கு வந்து குமாரனையும் பரிசுத்தாவையும் குறிக்கிறோம். நோ, பழைய ஏற்பாட்டில் உள்ள அனைத்து வேதாகம வார்த்தைகளையும் வைத்துத்தான் புதிய ஏற்பாடு தொகுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வேதாகமத்திலே புதிய ஏற்பாடை வாசித்துக் கொண்டு போகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆராய்ந்தீர்கள் என்றால் அங்கே நிச்சயமாக பழைய ஏற்பாட்டின் வெளிப்பாடு இருக்கின்றது. ஆகையால் அவர்களுக்கு இது குழப்பமாக இருக்கவில்லை. காரணம் என்னென்றால் யூதர்களுடைய வேத புஸ்தகம் பிதாகுமாரன் பரிசுத்தாவியை நம்பினது. ஆனால் யூதர்கள் இன்று இயேசுவை மறுதளித்ததுக்கு பிறகு அடுத்தபடியாக குமாரனையும் பரிசுத்தாவியையும் மறுதளித்து வேறு ஒரு விளக்கத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார். இதை நம்பி கிறிஸ்தவர்களும் ஏமாந்து போகிறார்கள்.
அப்படியானால் சகோதரனே, பிதாவையும் பரிசுத்த ஆவியையும் நபர்கள் அல்ல என கைவிட்டு இயேசுவை மட்டும் போதிக்கிறவர்கள் சரியானதையா போதிக்கின்றார்கள்?
இது ஒரு அருமையான ஒரு கேள்வி. இப்போ சில கிறிஸ்தவர்கள் என்று உருவாகி இருக்கிறார்கள். சிலர் ஓன்லி ஜீசஸ் என்று அவர்களை கூறுகிறார்கள். அவர்கள் இயேசு மட்டும்தான், பிதாவும் பரிசுத்தாவி என்று கொள்ளுகிறது இயேசுவைத்தான் என்று சொல்லி அவர்கள் ஒரு பிழையான உபதேசத்தை வேதாகமத்துக்கு முரணாக வேதத்துக்குள் நுழைக்க பார்க்கிறார்கள். இதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. இயேசு ஒரு இடத்துல பரலோகத்தில் இருக்கிறவரும் பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் என்று இயேசு சொன்ன வார்த்தையை வைத்து இவர்கள் யோசிக்கிறார்கள், இயேசு பரலோகத்திலும் இருக்கிறார்கள். இயேசு திட்ட தெளிவாக என்ன சொல்லுகிறார் என்றால், பரலோகத்தில் இருக்கிறவரும் பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் எண்ணத்தை அவர் குறிக்கிறார் என்று சொன்னால், அவருக்கு பூமியில் இருக்கும் பொழுதும் பரலோகத்தின் அதிகாரம் அவருக்கு இருக்கின்றது என்றால் அவர் பரலோகத்தின் தேவனாகத்தான் இருக்கிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் பிதா என்றோ அவர் பரிசுத்தாவி என்றோ இயேசு எந்த இடத்திலும் சொல்லவில்லை. என்றால் இயேசு, நீங்கள் யோவான் 20ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிப்பீர்களானால், மகதலேன் மரியாள் வந்து இயேசுவை தொட வந்த பொழுது, என்னை தொடாதே, நான் என்னும் என் பிதாவினிடத்துக்கும் உங்கள் பிதாவினிடத்துக்கும் என் தேவனிடத்துக்கும் உங்கள் தேவனிடத்துக்கும் இன்னும் நான் ஏறி போகவில்லை என்று கூறுகிறார். இப்ப இயேசுதானே பரலோகத்தில் இருக்கிறார், அவர் போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி என்றால் இயேசு சுவாமி எப்படி சொல்லுவார், நான் பரலோகத்தின் போகவில்லையே என்று? நீங்கள் தெளிவாக இதை விளங்கிக் கொள்ளுங்கள். இதைத்தான் நாங்கள் தெளிவாக சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். ஆகிய இயேசு வந்து பொய் பேச மாட்டார். இயேசு வந்து உள்ளதைத்தான் பேசுவார். ஆகையால் அவர் எப்படி சொல்லுவார், நான் இன்னும் பரலோகத்துக்கு போகவில்லை? நான் யோவான் 3:13 சொல்லுதே, பரலோகத்தில் இறங்கிறோம் பரலோகத்தில் இருக்கிறவரும் அப்படின்னு அவர் பரலோகத்தில் இருக்கிறாரா? தெளிவாக சிந்திங்க. இயேசு சுவாமி பரலோகத்தில் இருந்து இந்த பூமியை நோக்கி வந்தவர், எங்களுக்காக தன் ஜீவனை கொடுக்க வந்தவர். ஆனால் அவருடைய தெய்வீகம் பரலோகத்தில் இருக்கின்றது. அதாவது தேவன் எங்கும் வியாபித்தவர் போல் இயேசு கிறிஸ்துக்கும் இந்த பூலோகத்தில் இருக்கிற எல்லா இடத்திலும் தெய்வீகத்தில் அவருக்கு வல்லமை உண்டு. ஆனால் இயேசு என்ற ஒரு நபர் இந்த பூமியிலே எங்களுக்காக தன் ஜீவனை கொடுப்பதற்காக இறங்கி வந்தார். அவர் இந்த பூமியில உயிர்த்தெழுந்த பின் இன்னும் அவர் பரலோகத்துக்கு போகவில்லை. இதை நீங்க தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. அதனால இயேசுவை மட்டும் நம்புகிறவர்கள் என்று கூறுகிறவர்கள் அவர்கள் பரிசுத்தாவியையும் பிதாவையும் நம்புகிறபடியால் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது.
அதாவது இந்த திருத்துவம் என்ற வார்த்தையை வைத்து இன்றைக்கு பிழையான கொடுக்கிற அர்த்தங்களை கொடுக்கிற கிறிஸ்தவர்களை விட மோசமான இடத்திலே இவர்கள் இருக்கிறார்கள். என்றால் திருத்துவம் என்ற வார்த்தையை வைத்திருக்கின்ற எந்த ஒரு கிறிஸ்தவனும் பிதாவையோ பரிசுத்தாவியோ இயேசுவையோ மறுதளிப்பதில்லை. அவர்கள் மூன்று ஆழ்தத்துவம் உள்ள இறைவனை நாங்கள் வழங்குகிறோம் என்பதை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் இந்த ஒன்லி ஜீசஸ் என்று இயேசுவை மட்டும் நம்புகிறோம் என்று சொல்றவர்கள் பிதாவையும் பரிசுத்தாவியையும் மறுதளிக்கிறார்கள். வேதத்துக்கு முரணான ஒரு கருத்து. இதில் இன்னொரு அழகான காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. இப்போ இவர்களிடத்தில் நீங்கள் கதைப்பீர்கள் என்றால் இவர்கள் திட்ட தெளிவாக சொல்வார்கள், எங்களுக்கு ஒரு தேவன் தான் உண்டு. ஆனால் இயேசுண்ட மரணத்துக்கு பிறகுதான் இந்த புதிய ஏற்பாடும் எழுதப்பட்டது. அப்ப இந்த புதிய ஏற்பாட்டை எழுதின ஒவ்வொரு சீஷர்களும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் என்று எல்லா இடங்களிலும் அவர்கள் திட்ட தெளிவாக பிதாவையும் இயேசுவையும் வேறு பிரித்து எழுதி கொண்டு வரார்கள். இதை நீங்கள் கன்றாக சிந்தியுங்கள். ஆனால் இவர்களை எடுத்துக்கொண்டால் இவர்கள் எங்களுக்கு ஒரு தேவன் தான் உண்டு, இயேசு கிறிஸ்து தான் அவர், பிதாவும் அவர் தான் என்று பேசுகிறார். அப்படின்னா இந்த வேதாகமத்தை எழுதின ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளும் பரிசுத்தாவியால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட ஒவ்வொருவரும் அவ்வாறு கருதவில்லை. அவர்கள் எப்பொழுதும் பிதாவையும் குமாரனையும் பரிசுத்தாவியையும் வேறு பிரித்து தான் எழுதியிருக்கிறார்கள். இயேசு தானே பரத்துக்கு ஏறிட்டாரே. இப்ப பூமிக்கு வரும் பொழுதுதான் அவர் மனிதனாய் வந்தார். அவர் மரித்து உயிர்த்தெழுந்து பரத்துக்கு ஏறிட்டார். அப்ப அப்படியானால் சீஷர்கள் எங்களுக்கு ஒரு இறைவன் தான் உண்டு என்று சொல்லலாம். இப்ப 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் நீங்கள் வாசித்து பாருங்கள், 5ஆம் 6ஆம் வசனத்திலே நமக்கு ஒரு பிதா உண்டு பவுல் எழுதுகிறார். அவர் மூலமாய் இந்த உலகம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நமக்கு ஒரு கர்த்தர் உண்டு. இயேசுவையும் சொல்லுகிறார். பிதாவையும் சிருஷ்டி கர்த்தராக, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவையும் சிருஷ்டிக்க கர்த்தராக சொல்லுகிறார். ஆனால் அப்படி சொல்லுகிறவர் ஒரு அருமையான ஒரு வார்த்தை எழுதுகிறார். இதை நீங்கள் நன்றாக சிந்தியுங்கள். 7வது வசனத்தில் அவர் என்ன கூறுகிறார் தெரியுமா? அப்படி இருந்தும் இந்த அறிவு எல்லாரிடத்திலும் இல்லை என்று சொல்லுகிறார். அதாவது இந்த பிதாவினுடைய அறிவும் குமாரனுடைய அறிவும் எல்லாரிடத்திலும் இல்லை என்று 7வது வசனத்தில் எழுதுகிறார்கள். இப்ப எல்லாரும் வேதாகமத்தை படிக்கும் பொழுது 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 5வது 6வது வசனத்தை படிப்பார்கள். ஆனால் 7வது வசனத்தை படிக்க மாட்டார்கள். அதாவது பிதாவாகவும் குமாரனாகவும் ரெண்டு ஆழ்த்துவத்திலே தேவன் வெளிப்படுகிறார் என்பதை இவர்கள் அறியவில்லை. ஆக நன்றாக சிந்தியுங்கள். இவர்களுடைய கொள்கை பிழையானது, இவர்களுடைய உபதேசம் தேவனுக்கு விரோதமானது என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம்.